வணக்கம் அன்பு தமிழ் சொந்தங்களே. இப்போ எங்கே இருக்கோம்னா கடலூர் மாவட்டம் காட்டு மன்னார் கோயில் அருகில் வீராணம் ஏரியில் இருக்கோம். இந்த வீராணம் ஏரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஏரிங்க. இங்கேருந்து தான் சென்னைக்கு குடிநீர் போகுது. ரொம்ப பெரிய ஏரிங்க. இங்கே இந்த பக்கத்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஏரியை வந்து பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த ஏரியை பார்க்கணுங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. பாருங்க எப்பா சாமி, அலையெல்லாம் பாருங்க, கடல் அலை போல பெருசு பெருசாக வருதுங்க. அங்கே பாருங்க, தூரமாக ஒரு 10 படகு இருக்குங்க. படகுல போய் மீனெல்லாம் பிடிக்கிறாங்க. எப்பா காற்று சில்லுன்னு அடிக்குதுங்க. எப்பா என்ன அழகு பாருங்க. ஒரு வாட்டியாவது இங்கே வந்து இந்த ஏரியை பார்க்கணுங்க. நம்மலாம் தமிழக மக்கள் இந்த பக்கம் சிதம்பரம் பக்கமோ காட்டு மன்னார் கோயில் பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஏரியா வந்து பாருங்க. எவ்வளோ பெரிய ஏரின்னு பாருங்க. இதெல்லாம் வாழ்க்கையில் ஒரு முறையாவது பார்க்கணுங்க. இது ஒரு சிறந்த சுற்றுலா தலம். இது வந்து பாருங்க அப்பா, இது ஏரின்னே சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ பெரிய ஏரிங்க. கிட்டத்தட்ட ஒரு 15-20 கிலோமீட்டர் இருக்கும் போல இருக்கு. நாங்கள் 8 கிலோமீட்டர் வரைக்கும் இருசக்கர வாகனத்தில் பயணித்தோம். அதுக்கப்புறம் இடையில நின்றுட்டோம். நாங்கள் வேற ஊருக்கு போக வேண்டிய காரணத்தால் இப்போ இடையில நின்றுட்டோம். மிகப்பெரிய ஏரிங்க. அப்போ அங்கே பாருங்க, ஏரின்னே சொல்ல முடியாதுங்க. கண்ணு கட்டுன தூரம் வரைக்கும் தெரியவே இல்லைங்க. கடலுங்க, கடல்னு தான் சொல்லணும். அவ்வளோ பெரிய ஏரிங்க. பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஏரி பாருங்க. சாமி, அலையெல்லாம் பாருங்க, அப்படியே கடல் அலை போல வருதுங்க. பெரிய பெரிய அலையா வருதுங்க. அப்படியே இந்த கரையில போகும்போது, டூ வீலர்ல போகும்போது அப்படியே காற்று சில்லுன்னு வருதுங்க. ரொம்ப அந்த ஒரு உணர்வு ஃபீலிங்லாம் சொல்லவே முடியாதுங்க. அவ்வளோ இன்பமா இருக்குங்க. நீங்க வந்து பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இது எவ்வளோ அழகா இருக்கு, கண்கொள்ளா காட்சியா இருக்குன்னு. ஒரு வாட்டியாவது தமிழக மக்கள் வந்து இதை பார்த்துடணும் இந்த ஏரியா. அவ்வளோ பெரிய ஏரிங்க. ஏரின்னா சொல்ல முடியாதுங்க, ஒரு தீவு ஐலாண்டுங்க, அப்படிதான் சொல்லணும். கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் சுற்றி கிராமங்கள் இருக்கு. நடுப்புற ஒரு கடல் போல ஒரு ஐலாண்டு போல இருக்குங்க, ஒரு தீவு போல. செம்மையா இருக்குங்க. எவ்வளோ பெரிய ஏரி, வா சாமி. அதெல்லாம் இந்த மாதிரி ஏரியெல்லாம் கண்கொள்ளா காட்சிங்க. இதெல்லாம் பார்க்கணுன்னா கொடுத்து வச்சிருக்கணுங்க. நீங்கள் வந்து பாருங்க, நேரில் பார்த்தா தெரியும் இதோட அருமை. ஓகே, நன்றி மக்களே. இந்த காட்டுமன்னார் கோயில் இல்லை சிதம்பரம் பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த ஏரியா பாருங்க. வீராணம் ஏரி எவ்வளோ பெரிய ஏரியா இருக்குன்னு பாருங்க. பேருக்கு தாங்க ஏரி, ஆனால் இது கடலுங்க. கடல் போல இருக்குங்க. நம்ம கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் வெறும் தண்ணியாக தாங்க இருக்கு, தெரியலைங்க. உள்ள பாருங்க, அங்கே தூரமாக இருக்காங்க. கண்ணு கட்டுற தூரத்தில் ஒரு 10 படகு இருக்கும். படகுல போய் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. அவ்வளோ பெரிய ஏரிங்க, பெரிய ஏரிங்க. என் கண்ணுக்கே தெரியல, அவ்வளோ நீளமான ஏரிங்க. தண்ணியை பார்த்தீங்கன்னா கடல் போல இருக்குங்க. அலையெல்லாம் பெரிய பெரிய அலையாக வந்து அடிக்குதுங்க. காற்றுலாம் சில்லுன்னு அடிக்குதுங்க. வந்து பாருங்க மக்களே. ஓகே, நன்றி மக்களே.